அவங்க அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய கடன் பிரச்சனை மாறி இருக்கு. அவங்க குடும்பத்திலிருந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைக்கு வந்து வந்து கண்டிப்பாக அந்த குடும்பம் அந்த குடியிலிருந்து மீண்டு மேன்மை பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் இறையருள் கொடுக்கும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய பிள்ளைங்க கேட்டிருக்க ஒரு கேள்வி என்னன்னா, அம்மா குடிப்பழக்கத்திலிருந்து என் கணவர் மீண்டு வரணும். கணவர் ரொம்ப தங்கமான மனுஷன்தான், ஆனால் இந்த குடிப்பழக்கம் வந்ததுலேருந்து கடன் பிரச்சனை, நிறைய வீட்டுக்குள்ளே சண்டை, பிரிஞ்சு போயிடலாமா அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு வந்து இந்த குடி பிரச்சனைனால நாங்கள் கஷ்டப்படுறோம்மான்னு சொல்லி நிறைய பிள்ளைங்க கேட்டிருக்காங்க. ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு தருணத்தில் கணவருடைய ஒரு சரியில்லாத ஒரு குணத்தினால பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இந்த இந்த
அதே போல் இன்னொன்று என்னென்னா, எங்கனால பிள்ளைங்களும் வந்து கஷ்டப்படுதுமா அப்படின்னு சொல்லும்போது மனசு ரொம்ப வந்து ஒரு ரண வேதனையாக தான் இருக்குது.
எங்க
குடிப்பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து பிறந்ததுலேருந்து யாரும் குடிச்சிட்டா இருக்காங்க சொல்லுங்கள்? குடி இல்லாமல் வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ முடியும். எத்தனையோ பேர் குடிக்காமல் குடும்பத்தோட நலனுக்காக உழைச்சி குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலையா? மனசு வச்சா கண்டிப்பாக குடிப்பழக்கத்தை நிப்பாட்ட முடியும். அப்படி மனசு வைக்க முடியாமல் பழக்கத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னதாம்மா பரிகாரம் அப்படின்னு கேட்ட பிள்ளைங்களுக்காக சித்தரினுடைய குறிப்பில் எடுத்த பரிகாரம்தான். இதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். அம்மா இதை சாப்பிட்டுட்டு குடித்தாங்கன்னா ஏதாவது ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அப்படின்னு
இது இயற்கையான ஒரு விஷயம்தான், தாராளமாக எடுத்துக்கலாம். காலப்போக்கில் அவங்க உடலில் இருக்கக்கூடிய எந்த பார்ட்டுக்கும் எந்த துன்பமும் இல்லாமல் மறக்கக்கூடிய தருணம் நடந்துடும். இதை தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். நாள் கணக்கு, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும், எத்தனை மாதம் எடுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது.
எது
குடியை நிப்பாட்டுற வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். நான் சொல்லக்கூடிய மருந்து வந்து ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். வில்வ இலை தான் அதற்குரிய ஒரு பரிகாரம். வில்வ இலை மருத்துவ குணம் மட்டும் இல்லை, தெய்வீக சக்தி நிறைந்தது வில்வ மரம். வில்வ பழம் சாப்பிட்டாலே அத்தனை விதமான ஆரோக்கியங்கள் இருக்குது. வில்வ இலை ஒரு கைப்படி அளவு வில்வ இலை, கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அந்த விதை, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, இது சேர்ந்து ஒரு கஷாயம் தான் வச்சு கொடுக்க போகிறோம். இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்லாமா இல்லை சாப்பிட்ட பிறகு சாப்பிட்லாமா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்போ வேணும்னாலும் ஒரு நாளைக்கு காலையிலையோ நைட்லேயோ மதியமோ எப்போவோ ஒரு டம்ளர் கஷாயமாக வச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. இதை குடிக்கிறதுனால உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாத அந்த கெட்ட பழக்கம் தன்னால் வந்து அதிலிருந்து மாறக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து தரக்கூடியது தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. இதை கொடுக்குறோமே எதுவும் பிரச்சனை ஆகிடுமான்னு கவலைப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு காஃபி டீக்கு பதிலாக இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கிறேன்.
வீட்டில் குடிக்கிறாங்க, குடினால வந்து இன்னைக்கு எத்தனையோ குடும்பம் அழிஞ்சிருக்கு. அது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். குடிக்காதப்போ அவங்களே சொல்லி அழுவாங்க, ஐயோ நான் குடிக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு. ஆனால் சாயந்தரம் ஆனால் அவங்கள தன்னால் வந்து இழுத்துட்டு போயிடும் கடைக்கு. ஆனால் இதில் சாயந்தரம் மட்டுமா அப்படின்னு கேட்டால் பல பேர் பகல்லையே எந்திரிச்சதுலேருந்தே அதே வேலையாக தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு நிலை தான். அதாவது அப்படி குடிக்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் வீட்டுக்காரர் நல்லவங்க, ஆனால் அவங்களுடைய பழக்கத்தினால மீண்டு வர முடியலமா, ஆனால் மீண்டு வரக்கூடிய தன்மையும் நினைப்பும் மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு உண்மையாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய ஒரு இறை சார்ந்த ஒரு பணியை அவங்கள செய்ய சொல்லுங்கள். குடும்பத்தோடு நீங்களும் சேர்ந்தே கூட போகலாம். ஏதோ ஒரு ஆலயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த ஆலயத்துக்கு நிறைய ஆட்கள் தினமும் போய் வரக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கணும். அப்படி ஒரு ஆலயத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஆலயத்தினுடைய தூய்மை பணியிலும் அன்னதான பணியிலும் போய் அவரை கலந்துக்க சொல்லுங்க. தூய்மை பணினா படிக்கட்டில் கூட்டுறது, குப்பை கிடந்தா பெறக்கிறது, இப்படி தூய்மை பணியில் கலந்துக்கிறதும், ரெண்டாவதாக அங்கே நடக்கக்கூடிய அன்னதானம் அதில் கலந்துக்கிட்டு சாப்பாடு போடுறது, இலை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் அந்த குடியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபரை கலந்துக்க சொல்லுங்க. நீங்களும் கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்கும் போது என்னம்மா நடக்கும்னா, கண்டிப்பாக அந்த குடும்பம் அந்த குடியிலிருந்து மீண்டு மேன்மை பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் இறையருள் கொடுக்கும். இதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ நபர் இன்னைக்கு நாகபுரத்தில் வந்து சாப்பாடு போடுவாங்க, இலை எடுப்பாங்க. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு பரிகாரம்னா என்னன்னா, நான் அம்மா இந்த மாதிரியான பரிகாரம் தான் நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது அவங்க அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய கடன் பிரச்சனை மாறி இருக்கு. அவங்க குடும்பத்திலிருந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டு இருக்காங்க. உணரக்கூடிய தன்மையை வந்து அந்த இறையருள் கொடுக்கும். நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எப்படி அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தன்மையை இறையருள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரம் செய்யும் போது இது பரிகாரமாக நீங்கள் செய்யாதீங்க, கடமையாக செய்யுங்க. ஆக நான் சொல்லியிருக்கக்கூடிய உள்ளுக்குள்ளே எடுத்துக்கக்கூடிய கஷாயமாக இருக்கட்டும், வெளிப்புறத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இறை பணியாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே உங்களை குடியிலிருந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரத்தில் மீட்டு கொண்டு வந்துடும். ஒரு போதையில் இருக்கிறவருக்கும் ஒரு சுயநினைவில் இருக்கிறவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த சுய சிந்தனைக்கு கொண்டு வருவதற்கு இந்த இரண்டு விஷயங்களும் 100% பயன்படும். ஆக கண்டிப்பாக இந்த குடியிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த இரண்டு விஷயங்களையும் தாராளமாக செய்யுங்க. ரொம்ப சீக்கிரத்தில் உங்கள் பையனாக இருக்கட்டும், உங்கள் மருமகனோ இல்லை மகனோ இல்லை கணவரோ யாரோ இருக்கட்டும், தகப்பனார் எத்தனையோ பிள்ளைங்க தன்னோட தகப்பனார் குடிக்காக கேட்டிருக்காங்க. அதெல்லாம் மீண்டு அவங்க ஆரோக்கியமாக அந்த குடும்பத்திற்கு தகுந்த ஒரு ஆணா, ஒரு ஆலமர வேரா ஊன்றி அழகான ஒரு வாழ்க்கைக்கு அவங்க பயணப்படுவாங்க. இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.